நான் Dr.Elamaran பேசுகிறேன். ரிங்வாம் படர்தாமரை Fungal infection மறைவான பகுதியில் இந்த தொற்று ஏற்பட்டு நிறைய பேர் அரிப்பால் கஷ்டப்படுறாங்க. இதை சாதாரணமாக சிகிச்சை முறையில் குணமாகாமல் அல்லது சில பேருக்கு குணமாகி திரும்ப வரக்கூடிய தன்மையாக இருக்குது. ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா இது ஒரு பூஞ்சை காளான். இதற்காக நாங்கள் எங்களுடைய பாரம்பரிய சித்தா ஆயுர்வேத மெத்தடில் சில சிகிச்சை முறைகளை நாங்கள் உருவாக்கி கொடுத்துக்கிட்டு வர்றோம். இது இல்லாமல் எங்கள்கிட்ட வந்து சோரியாசிஸ், வெண்தோல் மற்றும் பல நாள்பட்ட தோல் பிரச்சனைகளுக்கு எங்கள்கிட்ட அணுகி சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். எங்களை நேரடியாக சந்திக்கணும்னா புதுக்கோட்டை, அறந்தாங்கி, தஞ்சாவூர் எங்களை சந்திக்கலாம். மேலும் தகவல் தேவைப்பட்டதுன்னா இதில் உள்ள ஃபோன் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கெங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க இதுக்கு முந்தி?
நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன் சார்.
எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க?
அது ஆயிருக்கு சார். ஒரு இடத்துல 2 ரூபா, 1500, 500, 200, 300, 400 அப்படி பண்ணியிருக்கேன் சார்.
ம். சரி, என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சந்தேகமாக தானே இருந்தது?
ஆமாம் சார், ஆமாம் சார், கரெக்டாக தான் சார். ஆனால் நம்பிக்கை கரெக்டாக இருந்துச்சு சார். நம்பிக்கை ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு, நல்லா ஆகிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
அந்த போட்ட பிறகு தான்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் வாங்கினது வெளி உபயோகம் மட்டும் வாங்கினீங்க.
ஆமாம் சார்,
இப்போ வந்து 2 வாரத்துக்கு உள் வெளி உபயோகம் வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன். ஆமாம் சார்.
நெருக்கி இப்போ வந்து ஒரு வாரம் போயிருக்குமா? 10 நாள் ஆயிருக்குமா?
இல்லை இல்லை சார், கம்மி தான் இருக்குது. போன விடிஞ்சதான் ஒரு வாரம் வந்ததுக்கு.
ஓ, ஒரு வாரம் ஆகும்.
அப்புறம் நான் வெள்ளிக்கிழமை தான் ஸ்டார்டிங் பண்ணேன்.
ரைட்டு, ஓகே.
வெள்ளிக்கிழமையிலேருந்து
ஒரு வாரத்தில் உங்களுடைய நிலைமை அரிப்பு எவ்வளோ நாள் இருந்தது அந்த அரிப்பு?
இந்த ஒரு வாரத்துக்குள்ளவா 4 நாள் இருக்குது சார்.
இல்லை இல்லை இல்லை, இந்த அரிப்பு எவ்வளோ நாளாக இருந்தது உங்கள் உடம்புல இந்த பிரச்சனை?
ஆ ஆ அடேங்கப்பா, அது வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு சார்.
Right, okay. இப்போ இந்த ஒரு வார சிகிச்சையில் உங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்தது?
ஆ ஃபுல் நம்பிக்கை வந்துருச்சு சார். நான் வந்து இப்போ இந்த 4 நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், இந்த 4 நாளுக்குள்ள ஒரு ஃபுல் மாற்றம் தெரியுது சார்.
ம். அரிப்பு
அரிப்பு அதான் சார், மாற்றம் ஃபுல்லாக தெரியுது எனக்கு. அரிப்பு இல்லை கொஞ்சம்.
அரிப்பு
அந்த தாமரை வட்டம் வட்டம் இருந்துச்சு பாரு, அதெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. அது தெரிய மாட்டேங்குது.
மாறிடுச்சு.
சரி, ஆமாம் ஆமாம், தெரிய மாட்டேங்குது.
ஓகே. அந்த அந்த தைலம் களிம்பெல்லாம் கரெக்டாக போடுறீங்களா? எப்படி போடுறீங்க?
ஆமாம் சார். ஃபஸ்ட்டு வந்து அந்த சின்ன டப்பியில் வந்து எரியும் பாரு,
ஆ
அது அப்படியே சொ சொன்னு எரியுது கொஞ்ச நேரம். அது தழுவிறேன் ஃபஸ்ட்டு, அது தடவுறேன்.
ஆ ஆ
அப்புறம் எண்ணெய் ஆட்டம் இருக்கும்போது அது ரெண்டாவது தடவுறேன்.
ஆ.
அப்புறம் வந்து அந்த நெய் ஆட்டம் இருக்கிற பாரு, அது மூணாவது தடவை தடவுறேன். அப்படியே
அதான் களிம்பு வந்து 3வது தடவுறீங்க.
களிம்பு. ஆமாம், மூணாவது தடவை தடவுறேன் சார்.
இது ஃபுல்லாக நைட்டு தடவிட்டு படுத்துடுறீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார், ஆமாங்க சார்.
ஓகே. அடுத்த நாள் வந்து எப்போ அந்த பவுடரை வந்து என்னைக்கு போட்டு குளிச்சிங்க?
நான் தடவிட்டு இப்போ வந்து 4 நாள், இது ஒரு 4 நாள் 8 நாள் பண்ணியிருக்கேன் சார். இன்னும் 2 நாள் இருக்குது. அது
அதில் ஒன்லி எலுமிச்சம்பழம் போட்டுக்கிட்டீங்களா, வண்டுகடி இலையும் கலந்துக்கிட்டீங்களா?
இல்லை, எலுமிச்சக்காய் மட்டும்தான் போட்டேன். எலுமிச்சக்காய் போட்டால் கொஞ்சம் அதிகமாக சொரியுது சார்.
இல்லை, அது எலுமிச்சம்பழங்கும் போது அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தும்.
அரிப்பு புளிப்பு, அந்த புளிப்பாக இருக்கா, அதனால.
அப்புறம் குளிச்ச பிறகு சரியாயிரும் உங்களுக்கு.
சரி, அது ஆமாம் சார்.
வண்டுகடி இலை கிடைக்கல.
என்ன ஆமாம் சார், நான் அது கேட்கல. சரி, நீங்கள் சொன்னது எலுமிச்சக்காயே போதுமே பார்த்தேன், இப்போ நல்லா இருக்குது.
இல்லை, இருந்தாலும் அங்கங்கே ஆம்பளைங்க அலையிறோம், அங்கே எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க.
ஆ சரி சரி சார், சரி சார்,
இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வீட்டு வைத்தியமாகவும் நான் சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துருவேன்.
சரி சார். நான் காலையில் கேட்குறேன் சார்.
கேளுங்க, கேட்டு கொஞ்சம் வயசானவங்க பல பேர்கிட்ட சொல்லுங்க, அதை காமிங்க அந்த படத்தை
ஆ சரி சார்,
காமிச்சு எங்கே இருக்கோ அந்த ஐடென்டிஃபை பண்ணிட்டு டெய்லி அங்கிட்டு அந்த பக்கம் போகும்போது ஒரு 10 இலை பிடிங்கி கொண்டாந்து வச்சுக்கிட்டு வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணாலே போதும்.
சரி சார், சரி சார்.
அது உங்களுக்கு லைஃப் லாங்காக வராமல் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதில் பேர் ஆ சரி சார், சரி சார்.
அதனால சோப்பு வந்து மார்க்கோ சோப்பே பயன்படுத்திக்கங்க.
Okay sir, okay.
துணி துவைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அதான் தனியாக துவைச்சிக்கிட்டு இருக்கேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி.
துவைச்சிக்கங்க. அந்த சேவ்லான் லோஷன் போட்டு அலசுறீங்களா?
ஆமாம், அதான் அழைச்சிக்கிட்டு இருக்கேன் சார். நான் பெருசாக வாங்கிட்டேன்.
ஆ,
சின்னது இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு, நான் பெருசாக வாங்கிட்டேன்.
வாங்கிக்கங்க, வச்சுக்கங்க, எல்லாமே வச்சுக்கலாம்.
பெருசு கொடுங்க அப்படின்னு. ஆ
உங்கள் பிள்ளைங்களுக்கு அதை தனியாகவும் செய்யலாம்.
சரி சார், சரி.
Okay okay, all the best. Okay, வாழ்த்துக்கள்.
Okay, thank you sir, thank you sir.
வரட்டும், நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கங்க. ம் ம் சரி, சந்தேகம் இருந்தால் கூப்பிடுங்க.
Okay sir, okay sir. Okay.
Okay, thank you thank you thank you thank you.
ஆ சரி சார், சரி sir.